முதல்ல ரெண்டு பேரும் எந்திரிங்க, கீழே உட்காந்துட்டு என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க?
அதான் ரெண்டு பேரும் என்ன பைத்தியமா? உங்க கூட வந்ததுக்கெல்லாம் அவ்வளவுதான்ப்பா.
என்ன வினய், உங்களுக்கெல்லாம் இதை பத்தி தெரியாது. செடி எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. அதான் செடியை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியுமா?
ஆமாம்மா, எங்களுக்கெல்லாம் தெரியாது. நீங்களா அக்ரிகல்ச்சருக்கு படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். என்ன வினய் சொல்ற?
அதான் கதிர், இவங்கெல்லாம் இருக்காங்களே, கோவில் கூட்டிட்டு வந்துட்டு நம்ம என்னென்னலாம் பண்ண வைக்கிறாங்க.
அது ஒரு கையை விட்டுட்டே பண்ணலாம், அதையும் கையை பிடிச்சிட்டே தான் பண்ணணுமா?
ஓடி போயிட்டீங்கன்னா?
ஆமாம்மா, ஓடி போக மட்டும் விட்டுருவீங்க.
விட்டுட்டு அதுக்கப்புறம் புடிச்சிருவோம்ல.
சரி வாங்க போய் சாமி கும்பிடலாம்.
ஆமா வாங்க டக்குன்னு.
குடுங்கம்மா, யார் பேர்ல அர்ச்சனை? குடுகோசி, யார் பேர்ல அர்ச்சனை?
ஐயரி சிவா பேர்ல அர்ச்சனை போட்டுருங்க.
அம்மா உனக்கு?
சங்கீதா பேர்ல அர்ச்சனை போட்டுருங்க.
ஆ சரி.
இதுக்கு ரெண்டு பேரும் ஒன்னாவே சொல்லியிருக்கலாமே.
அதெல்லாம் சொல்ல முடியாது, தனித்தனியா சொல்லணும். அதுக்கு தான் ஒவ்வொரு கூட. சாமி, சங்கீதாவுக்கும் சிவானாவுக்கும் ஒன்றும் ஆகக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடணும் சாமி. சாமி, சங்கீதாவும் சிவானாவும் சேர்ந்துடணும் சாமி. நாங்கள் இறங்கி இருக்கிறதெல்லாம் நல்லா ஜெயிக்கணும் சாமி. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்களே பார்த்துக்கோங்க.
சாமி கும்பிட்டாச்சா போலாமா?
ஆ போலாண்ணா.
இந்தாங்கப்பா, திருநூறு எடுத்துக்கோங்க.
இந்தாங்க கதிர்.
வச்சுடுமா, வச்சுடு.
இந்தாங்க வினய்.
அதை சொல்லிட்டு தான் வைக்கணுமா? அதான் வச்சாச்சே. உன் காத்து வந்து கண்ணில் தாமா படுது.
அப்ப கண்ணத்துக்கு பின்னாடி வைங்க, குங்குமம் வச்சோன்னு எனக்கு வைக்கணும்.
என்னம்மா போலாமா?
ஆ போலாம் கதிர்.
உனக்குமா தனியா கூப்பிடணுமா இல்லை வந்துருவியா?
வெத்தலை பாக்கு வச்சு கூப்பிட்டாதான் வருவேன்.
கூப்பிடுவாங்க. அப்புறம் என்ன, உங்க அண்ணனுக்கும் வேண்டியாச்சு, உங்க ஃப்ரெண்டுக்கும் வேண்டியாச்சு. அதுக்கு மேல என்ன நல்லதுதான் நடக்கும். வாங்க போலாம்.
எனக்கு ஒரு டவுட்டு.
ஏய், உனக்கு என்ன டவுட்டுன்னு தெரிஞ்சிருச்சுடா. எனக்கும் அதே டவுட் தான்டா.
அப்படி என்ன டவுட் ரெண்டு பேத்துக்கும்?
இருமா, நான் அங்கிட்டு வந்து பேசுறேன்.
இப்ப சொல்லுங்க, என்ன டவுட் ரெண்டு பேத்துக்கும்?
நீங்க ரெண்டு பேரும் சிவாவுக்கு கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லி இப்படி சுத்திட்டு இருக்கீங்க.
அதே டவுட் தான்டா எனக்கு. கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்னு சுத்திட்டு இருக்காங்க.
இல்ல வினயனா, உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உங்களுக்கு கதிர்க்கு புரிய மாட்டேங்குது. அதனால தான் நீங்க ரெண்டு பேரும் தத்தியா இருக்கீங்க.
ஆரா
உண்மையாலுமே அதுதான், உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. கடவுள் நம்ம கூட துணையா இருந்துகிட்டே இருக்கணும். அதனால தான் கோவிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அதுக்கப்புறம் இப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதெல்லாம் கடவுள் கூடயே இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்க வேண்டிட்டு இருக்கோம். அதனால தான் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இப்ப நந்தினி லவ் பண்ண பையன் எங்க இருக்கான்னு தெரியவே தெரியாது. நம்ம இப்ப கடவுள் கிட்ட உருக்கி உருக்கி கேட்டுட்டோம்னா ஏதாவது ஒரு க்ளூ கொடுப்பார்ல.
க்ளூ தானே கொடுக்க போறாரு, நீங்க கண்டுபிடிங்க. என்ன வினய்?
ஆறா, நம்ம ரெண்டு பேர்த்தையும் முட்டாள் ஆக்கலாங்கடா.
கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் எல்லாம் மூஞ்சில கறி பூச போறீங்க பாருங்க.
நீங்க கண்டுபிடிங்க, நீங்க கண்டுபிடிப்பீங்க, எங்களுக்கு தானே பெருமை. கண்டுபிடிங்க.
கண்டுபிடிக்கிறது நாங்க, பெருமை மட்டும் உங்களுக்கா?
தெரியுமா, அந்த பெருமையை நீங்களே வச்சுக்கோங்க.
ஆனா ஒரு டவுட், அந்த பையன் இங்க இல்லவே இல்லை, நாங்க எங்கன்னு போய் தேடுறது?
ஆ எங்க கிட்ட கேளுங்க, ஏன்னா எங்களுக்கு தானே எல்லாமே தெரியும்.
சும்மா ஏதாவது ஐடியா கிடைச்சிச்சுன்னா சொல்லலாம்ல.
நமக்குன்னு வந்து வாச்சிருக்காங்க பர்றா, ரெண்டு வாயாடி ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்துட்டு நமக்கு வந்திருக்காங்க.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எங்களை வாயாடின்னு மட்டும் சொல்லிடாதீங்க. அந்த வாய் இருக்கனால தான் இப்ப சிவானா கல்யாணத்தை ஸ்டாப் பண்ண போறோம்.
நீங்க தானே ஸ்டாப் கண்டிப்பா பண்ணுவீங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. என்ன வினய்?
அப்புறம் என்ன நிறுத்திடுவாங்க, நமக்கு நம்பிக்கை இல்லாம போயிருமா?
நீங்க கிண்டல் பண்றீங்களா இல்ல சும்மா இது பண்றீங்களா?
உண்மையாலுமேமா கிண்டல்லாம் இல்ல, இது உண்மையாலுமே.
ஏண்டா இவங்க வாயே போதும்டா, இவங்க ஸ்டாப் பண்ணிடுவாங்கடா.
டே அதுவும் கரெக்ட் தான்.
ரெண்டு பேரும் எங்க வாயை வச்சு கிண்டல் அடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த வாய் தான் கடைசியில உங்களுக்கு வந்து உதவி செய்ய போகுது பாருங்க.
கிண்டல் அடிக்கலம்மா, சொல்றோம்.
நல்லா கோவிலுக்கு வந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இனி போய் நம்ம வேலையை பார்க்க வேண்டியதா.
அம்மா எங்கேயாவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
எங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், சங்கீதாவை தவிர.
சொல்லிட்டீங்களா அதையும்?
உங்ககிட்ட அடம் புடிச்சு கேட்டாங்க, நாங்க என்னதான் பண்றது? உங்களுக்கே தெரியும், நாங்களாம் யார்ட்டையும் போய் சொல்ல மாட்டோம்னு.
நீங்க தானே சொல்ல மாட்டீங்க.
கதிர் உண்மையாலுமே.
அதான் உண்மையிலுமே அதுதான் சொல்றேன்.
சரி வினய், கதிர் என்ன போலாமா?
ஆ போலாம்டா.
சரி வாங்க போலாம். ஆனா நான் ஜாலியா இருக்கு தெரியுமா, முத முதல்ல கோவிலுக்கு வந்திருக்கேன். முதல் முதல்ல வந்திருக்கியா? எப்பவும் தானடி வருவ? என் ஹஸ்பண்ட் கூட முதல் முதல்ல வந்திருக்கல.
ஆமாமா, நானும் என் பொண்டாட்டி கூட முத முதல்ல வந்திருக்கல.
நாங்களும் சொல்லுவோம், நாங்களும் தான் வந்திருக்கோம். என்ன சொல்றீங்க வினய்?
என்னம்மா உனக்கு பொறாம?
சொல்லுங்க.
ஆமாம்மா, நானும் என் லவ்வரும் சேர்ந்து வந்திருக்கோம்.
மொத்தமா எல்லாரும் எல்லாத்துக்கூடயும் வந்திருக்கோம், ஓகேவா? ஆனா இது ஒரு ஹாப்பி தானே?
ஆமாப்பா, இது ஒரு ஹாப்பி தான்.
சரிம்மா, இப்படியே நின்று பேசிட்டே இருந்தா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். வாங்க போலாம்.
ஆமா வினய், எப்படி நின்னு பேசிட்டே இருந்தா பேசிட்டு தான் இருக்கணும். வாங்க போலாம்.
சரி, உங்க ரெண்டு பேத்தையும் வீட்டுல டிராப் பண்ணுமா இல்ல வெளியில எங்கேயாவது டிராப் பண்ணுமா?
இல்ல கதிர், வீட்லயே டிராப் பண்ணிருங்க. போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு தான் நாங்க போக போறோம்.
கோவிலுக்கு வரோம், நல்லா ஆஃப் சாரியா கட்டிட்டு வந்திருக்கீங்க அதானே?
கோவிலுக்கு வர ஆஃப் சாரி தான் கட்டணும்.
ஏதோ ஒண்ணுமா, வாங்க போலாம்.
போலாம் போலாம்னு சொல்றீங்களே தவிர போக மாட்டேங்கிறீங்களே.
அப்புறம் எங்க கொண்டு போய் விடுறதுன்னு கேட்காமலேயே போக முடியும்.
சரி இப்ப கேட்டீங்களா, வாங்க. சூரியனை நான் வெளியில பார்க் வரைக்கும் போயிட்டு வரேன்.
இருடா, நானும் வரேன்.
அண்ணா இல்ல, நீங்க ஏதோ டயர்டா இருக்குன்னு சொன்னீங்களே, இங்க தானே இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லடா அதெல்லாம் பரவாயில்ல விடு, நான் வரேன்.
நான் சொன்ன கேளுங்க, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். இங்க இருக்க பார்க்குக்கு தானே நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன்டா பார்க்கு மேல மாடியில நிக்கலாம்?
இல்லைன்னா பார்க்ல ஃபிளார்ஸ்லாம் இருக்குமா, அதான் போய் பார்த்துட்டு வரலாம்ண்ணா. கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கா, போய் பார்த்துட்டு வந்துடுறேண்ணா.
சரி, நீ போறதா இருந்தா போ, என்ன நானும் கூட வரட்டா?
அண்ணா நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்களாம் வர வேணாம், நாங்க போய்க்கிறேன்.
சரிடா, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வந்துரு. ஆஃப் அன் ஹவர்ல வந்துரு.
அண்ணா ஆஃப் அன் ஹவர்ல வந்துருவேண்ணா.
ஃபோன் எடுத்துட்டு தானே போற?
ஆ ஆமா, நான் ஃபோன் எடுத்துட்டு தான் போறேன்.
சரி, நடக்க முடியலன்னா சொல்லு, ஃபோன் அடி, நான் வந்துடுறேன்.
அண்ணா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் தூங்குங்க, கொஞ்ச நேரம் போங்க.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஆ ஓகேண்ணா, நீங்க போங்க. பாய் நான் போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வாடா. பாவம் சங்கீதா 1 வீக்கா கொஞ்சம் சோகமாவே இருக்கா. பார்க்குக்கெல்லாம் போயிட்டு வந்து ஏதாவது ஃப்ரீயாவது இருப்பா. நம்ம போய் ரெஸ்ட் எடுப்போம், ஒரு மாதிரி இருக்கு.
ஹாய் சங்கீதா அக்கா, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்டா, நீ எப்படி இருக்க? நான் சூப்பரா இருக்கேன். ஏன் இவ்வளவு நாள் பார்க்குக்கு வரல? அக்கா காலேஜ் போயிருந்தனா அதனால தான் வரல. எங்க வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் என்ன மறந்துட்டீங்களே? ஐயோ அப்படியெல்லாம் இல்லடா. நான் அம்மாவை வந்து சண்டே பாப்பனே, உங்களுக்கு கூட சாக்லேட் தருவேனே. போங்கக்கா, இனிமே டெய்லி நீங்க வரணும்க்கா. காலேஜ் முடிஞ்ச உடனே நான் வர பாக்குறேன், இல்லைன்னா சண்டே வரேன், ஓகேவா? ஆ சரிக்கா. அம்மா நீ யார் கூட வந்த? அந்த ஃபாத்திமா அக்கா கூட வந்தேன்க்கா. ஓ அக்கா வந்திருக்காங்களா? ஆமாக்கா. சரிடா நீ போ, நான் முடிஞ்சா சண்டே வந்து பாக்குறேன், சரியா? ஆ சரிக்கா, பைக்கா. பைடா. சீ, இந்த குழந்தைங்களை வேற நம்ம பார்க்கவே இல்லை. இந்த டென்ஷன்ல இந்த சண்டே போய் பார்த்துட்டு வரணும். பார்த்தா சூப்பரா இருக்கும், நமக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். பூவல் எவ்வளவு சூப்பரா இருக்கு. இந்த பார்க் வந்தாலே எப்போதுமே ஒரு தனி சுகம்தான்ப்பா. யார் அது நம்ம முன்னாடி வந்து நிக்கிறது? நம்ம போவோம் அந்த சைடு. அம்மா கொஞ்சம் நவர்றீங்களா? யார் யாருக்குடி அம்மா? ஐயோ சாரிங்க, கொஞ்சம் நவர்றீங்களா? இப்படி பேசி பேசி தான் என் பையனை மயக்கி வச்சிருக்கியாடி. ஐயோ நீங்க யாருன்னு எனக்கு தெரியல. அது எப்படி தெரியும்? என் பையன் உன்னால கூட்டு வந்து காட்டியிருந்தா தானே. ஐயோ நீங்க யாருன்னு உண்மையாலுமே தெரியல. நான் தாண்டி நீ உருக்கி உருக்கி காதலிக்கிறியா அவனோட அம்மாடி? சிவாவோட அம்மாவா நீங்க? ஆமாண்டி, சிவாவோட அம்மா தான். அம்மா அம்மான்னு கூப்பிடாதடின்னு. ஐயோ சாரிங்க. என்னடி சாரி? என்ன சாரி? என் பையன் இப்படி பேசி பேசி தானே மயக்கி வச்சிருக்க. ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன எனக்கு தெரியாது நினைச்சியா? அடுத்த வாரம் என் பையனுக்கு கல்யாணம் வந்துரு. அம்மா என்னம்மா சொல்றீங்க? நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோமா? அனாதைக்கெல்லாம் எங்க வீட்டு பையன் கேக்குதாடி உனக்கு? அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா. நான் அனாதை இல்லம்மா, எனக்கு அண்ணா அம்மா அப்பாலாம் இருக்காங்கம்மா. உங்க அண்ணன் கூட பிறந்தவங்களா இல்ல உங்க அம்மா அப்பா பெத்தாங்களா? அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. அனாதையெல்லாம் அப்படி தாண்டி சொல்ல முடியும். அம்மா நான் ஒன்னும் அனாதை இல்லம்மா. நீ அனாதை தாண்டி அனாதை தான். பிறக்கும் போதே உங்க அம்மா அப்பாவை முழுங்கிட்ட. அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எனக்கு வருத்தமா இருக்கும்மா. அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா, எங்க அம்மா அப்பா ஆக்சிடென்ட்ல தான் இறந்து போனாங்க. அதாண்டி நீ பிறந்தோடனே தானே இறந்தாங்க, அது முழுங்கிட்டி, அப்புறம் என்ன? அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. என் பையன் வாழ்க்கையில வந்து என் பையனையே கொல்லலாம் நினைச்சிட்டு இருக்கியா? அனாதைக்கெல்லாம் என் பையனை கொடுக்க மாட்டேன்டி. அம்மா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நீ ஒரு ராசி கெட்டவடி, உனக்கெல்லாம் என் பையன் கேக்குதோ? அம்மா நான் ஒன்னும் ராசி கெட்டவங்களாம் இல்லம்மா, எனக்கும் அண்ணா இருக்காங்க, அம்மா அப்பா இருக்காங்கம்மா. நீ என்ன அவங்க ரத்தம் நினைச்சிட்டு இருக்கியா? இல்லடி. அம்மா உங்க பையனும் நானும் லவ் பண்றோம், உங்க பையன் சொல்லட்டும் நான் வேணான்ட்டு. நீ வேணாம்னால தானே அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான். இல்ல என் சிவா அப்படி பண்ண மாட்டான். அவனே உனக்கு இல்லன்ட்டு அப்புறம் ஏன்டி சிவான்ற பேர் கூப்பிட்டுட்டு இருக்க? அம்மா இல்ல சிவா எனக்கு தான். என் பையனுக்கும் என் தங்கச்சி பொண்ணுக்கும் கல்யாணம்டி. அம்மா என்னம்மா சொல்றீங்க? நீ அந்த கல்யாணத்துக்கு மட்டும் வந்துடாதடி. சோறு தானே வேணும், நான் வந்து எடுத்துட்டு வந்து தரேன். அந்த கல்யாணத்துக்கு மட்டும் நீ வந்துடாத. சிவா அம்மா என்னென்னமோ பேசுறாங்க சிவா, எனக்கு பயமா இருக்கு சிவா.
உன் அம்மா அப்பாவை சாவடிச்சிட்டா இன்னொரு குடும்பத்தை சாவடிக்கலாம்னு போயிட்டு இருக்கியோ? உன் ராசி கெட்ட ராசியை வச்சுட்டு இன்னொரு குடும்பத்தை சாவடிக்கலாம்னு பிளான் போட்டிருக்கியோ? அவங்களையாச்சும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க விடு. அம்மா அப்படியெல்லாம் இல்லம்மா, நான் சாவடிக்க மாட்டேம்மா. அப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கஷ்டமா இருக்கணும் தானே பேசவே செய்றேன். இனி என் பையன் பின்னாடி திரிஞ்சிட்டு இருந்தா உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்கோ. ஒரு அனாதைக்கெல்லாம் என் பையனை கொடுக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லடி. அவனும் நல்லா சந்தோஷமா தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான், நீ ஒண்ணும் கவலைப்படாத. அம்மா அப்படியெல்லாம் இல்ல, சிவா ஒத்திருக்க மாட்டாருமா. நான் தான் சொல்றேன் இந்த கல்யாணம் நடக்கத போது நிச்சயமே முடிஞ்சிருச்சு. நீ கல்யாணம் மட்டும் தான், அதுவும் நடக்க போகுது 10ஆம் தேதி. தயவு செஞ்சு கல்யாணத்துக்கு வரேன்னு மட்டும் வந்துடாத. அம்மா அப்படியெல்லாம் பேசாதீங்கம்மா. நானும் அவரும் ரொம்ப லவ் பண்றோம்மா. யார் நினைச்சாலும் எங்களை பிரிக்க முடியாதுமா. நான் இப்ப சொல்றேன், இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காதுமா. பாரு பாத்துக்கிட்டே இந்த கல்யாணம் நடந்தே தீரும்டி. தயவு செஞ்சு அந்த குடும்பத்துல இருந்து வெளியில வந்துரு, சரியா? உன் கெட்ட ராசியை வச்சு அவங்களையும் இது பண்ணிடாத, வெளியில வந்துரு. அவங்களாச்சும் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கட்டும். கூட பிறந்த அண்ணனே இல்ல அண்ணன் அண்ணன் சுத்திக்கிட்டு இருக்கா. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல? அம்மா இல்லம்மா, அவர் எனக்கு அண்ணன் தான்மா. நான் தான் சொல்றேன்டி, கூட பிறந்த அண்ணனே இல்ல இல்ல அண்ணன் அண்ணன் சுத்திக்கிட்டு இருக்கானமா. அவன் என்னைக்கு உனக்கு அண்ணன் ஆக முடியாது. அண்ணா என் பையன் பக்கமே நீ வரமாட்டடி. ராசி கெட்டவளுக்குலாம் என் பையன் கேக்குதான், அதுலயும் அனாதை. இதுல அவனை போய் அண்ணன் அண்ணன் கூப்பிட்டுட்டு இருக்கா. ரத்த பாசமே இல்ல இல்ல அண்ணனாமா.